The same example again, if you take care of your stomach, then you take care of all the bodily limbs. The same example again, if you take care of your stomach, then you take care of all the bodily limbs. If your stomach is supplied nice nutritious food, the stomach is clear of all disturbances, then you keep good health.
So, if you pour water in the root of the tree, then you take care of all the branches, leaves, flowers, twigs, everything, automatically. So if you take care of Krishna, then you do the best service to all others, automatically. These boys, they are going with Kirtan party because they are Krishna conscious. It is not that they are sitting idly in this temple. They are going outside, preaching this philosophy so that others may take advantage of it. So a Krishna conscious person cannot sit idly. He thinks that such a nice philosophy of life, why it should not be distributed? That is his mission. A yogi may be satisfied with his own elevation. He is sitting in a secluded place, practicing yoga, elevating himself to transcendental life. That is his personal concern. But a devotee is not satisfied simply elevating himself, his personal. We offer our respect to the Vaishnavas. Vancha kalpatarubhascha kripa sindhu bhayevacha patitanam pavanebhya vaishnavebhya namo namah. Vaishnava is he, devotee is he, who is very compassionate to these conditioned soul. Kripa Sindhu Bhayeva. Kripa means mercy and Sindhu means ocean. A devotee is ocean of mercy. He wants to distribute the mercy. Just like Lord Jesus Christ. He
ம்.
ஹரே கிருஷ்ணா. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம்.
ம். பேசுங்க.
ஸோ நேற்றுடைய தொடர்ச்சி தான் பிரபுபாதர் பக்தருடைய நிலை என்ன அப்படிங்கிறத இன்றைக்கு அழகாக விளக்கமாக கொண்டு வர்றார். ஏன்னா ஏற்கனவே பார்த்தோம், யோகிகளே மிக உன்னதமான யோகியானா பக்தன், பக்தி யோகி. ஸோ பக்தி யோகி வந்து தான் இன்னைக்கு பிரபுபாதர் வந்து அழகாக உதாரணங்கள் சொல்றார். நாம் உணவு உட்கொள்கிறோம்னா வயிறுக்கு நாம் உணவை ஆரோக்கியமான உணவு உட்கொண்டு வயிறு ஆரோக்கியம் இருந்தால் உடலில் உள்ள எல்லா பகுதிகளும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நம்ம தனித்தனியாக உணவு எதுக்கும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி தான் மரத்தினுடைய வேருக்கு நாம் நீர் ஊற்றினோம் என்றால் அதில் உள்ள இலை, கிளைகள், காய்கள், கனிகள் எல்லாத்துக்கும் தானாக அந்த சக்தி போய் கிடைச்சிடும். அதுகளுக்கு போய் நம்ம தனித்தனியாக ஊற்றுவதில்லை. அதனால் சொல்கிறார் சிற்றறிவுடையோர். சிற்றறிவுடையோர் தான் இலை, கிளை, பூ, காய்க்கு ஊற்றுவாங்க. ஸோ உண்மையான அறிவுள்ளவன் வேருக்கு நீர் ஊற்றும் பொழுது அந்த மரம் முழுவதும் பயனடைகிறது. அதே தான் நாம் எல்லாரும் கிருஷ்ணரை நாம் திருப்திப்படுத்தி சேவை செய்தோம் என்றால் அனைத்து ஜீவராசிகளுக்கும் சேவை செய்வதாக அர்த்தம். அது தானாகவே நடைபெறுகின்றன. அதனால பிரபா சொல்றார், நாம் அவனுடைய முதல் வேலையை கிருஷ்ணரை திருப்திப்படுத்த வேண்டும், கிருஷ்ணருக்காக நாம் சேவை செய்ய வேண்டும். ஏன்னா பக்தர்கள் எப்பவுமே வைஷ்ணவர் சொல்றார், வைஷ்ணவர் பக்தர்கள் வந்து கருணை கடல். அதாவது தனக்கு மட்டும் அந்த இதை பயன்படுத்திக் கொள்வதில்லை, அனைவருக்கும் இந்த கிருஷ்ண பக்தியை தாராளமாக விநியோகிக்கின்றார்கள். அதுக்கு உதாரணம் சொல்றார் இல்லையா, பிரபுபாதர் அந்த காலத்தில் வரும்பொழுது இஸ்கான்கிற அமைப்பில் நிறைய இளைஞர்கள் பக்தர்களாக இருந்தாங்கன்னா அவங்க சும்மாவே இருந்தார் இல்லை. அவங்க காலையில் எழுந்திருப்பாங்க, மங்களாரத்தி பண்ணுவாங்க, அடுத்து சாண்டிங் பண்ணுவாங்க, அடுத்து தர்சனார்த்தி, குரு பூஜை, பாகவதம் படித்து முடித்த உடனே புத்தகங்களை நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு பிரசாதங்களை எடுத்துக்கிட்டு வெளியே போயிடுவாங்க. ஸோ வெளியே போய் அனைவருக்கும் பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் ஒரு பக்தனுடைய உண்மையான நிலை. அடிக்கடி சொல்வார், பரா உபகாரா, மற்றவருடைய நன்மைக்காக உழைக்கிறது. அப்படின்னா கிருஷ்ண உணர்வோடு, கிருஷ்ண உணர்வை கொடுப்பதற்காக அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க சும்மா சோம்பேறியாக உட்கார்றதுனா இல்லை, அவங்க எப்போவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதனால் பிரபுபாதர் வந்து கிருஷ்ண பக்தி உள்ளவங்க. யோகிங்கிறவர் தனிப்பட்ட முறையில் அவர் தியானம் பண்ணலாம்.
பட் அதனால் அவர் முக்தி பெறலாம். ஆனால் அது ஒரு தனிப்பட்ட நிலை. ஆனால் பக்தர்கள் வந்து அப்படி இல்லை, கம்பாஷனேட். வைஷ்ணவர்கள் அப்படின்னா வைஷ்ணவர்கள் பக்தர்கள் மிகவும் கருணை வாய்ந்தவர்கள். அதுக்கு தான் அவர் வந்து பிரபுபாதர் வந்து அவருடைய பக்தர்களை சொல்றாரு. ஸோ அவங்க பக்தர்கள் இளைஞர்கள்லாம் இன்னைக்கு இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து கொண்டு கிருஷ்ண பக்தியை எல்லாருக்கும் பிரச்சாரம் பண்ணி பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பெருமை சொல்றாரு. உண்மையில பெருமை எல்லாம் பிரபுபாதர் தான் சேரும். ஏன்னா பிரபுபாதர் தான் இந்த 70 வயசுலையும் போய் அவர் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேலை நாட்டில் அவருடைய குருவுடைய ஆணைக்கேற்ப அவர் அதை நடத்தி காமிச்சார். ஸோ இதுலேருந்து நம்ம பார்த்துக்கலாம், அவர் தனியாக இருந்தாருன்னா இங்கே பிருந்தாவனில் இருந்துக்கிட்டு ஜபம் பண்ணிட்டு பிரசாதம் சாப்பிட்டு இருந்துக்கிட்டு அவர் பகவான்கிட்ட போய் அடையலாம். ஆனால் கிருஷ்ணா பக்தர்கள் வந்து அப்படிப்பட்ட இல்லை, கருணை வாய்ந்தவர்கள். அதனால் சொல்றார், பக்தர்கள் எப்பவுமே வாஞ்சா கல்ப திருப்பச்ச கிருப்பா சிந்து ஏவச்ச பதித்தானா பாவனப்பியோ வைஷ்ணப்பியோ நமோ நமகா. ஸோ கிருப்பா சிந்து, கிருப்பானா கருணை, சிந்துனா கடல், கருணை கடல். அதுக்கு நமக்கு வந்து உதாரணம் வந்து முதல்ல நித்யானந்த பிரபு தான். ஸோ நித்யானந்த பிரபு காரணமற்ற கருணையை கொடுப்பவர். எவ்வளவோ இது மனிதர்களாக இருந்தாட்டும் ஜகாய் மதாய் அவங்களுக்கு வந்து நித்யானந்த பிரபு அடி வாங்கினா கூட அவங்களுக்கு கருணையை கொடுத்தார். அதே மாதிரி பிரபுபாதர் இன்னைக்கு உலகம் முழுவதுக்கும் கருணையை கொடுத்து இன்னைக்கு நம்மளாம் பக்தியில் இருக்கோம்னா அதுக்கு காரணமே ஸ்ரீல பிரபுபாதர். அதான் சொல்ல, பக்தர்கள் கருணை கடல். ஸோ அவங்க வந்து பக்தியை, கிருஷ்ண பக்தியை பரவுவதற்காக எல்லா விதமான முயற்சியும் எடுக்கிறாங்க. அதே நேரத்தில் ரிஸ்க்கும் எடுக்கிறாங்க, சும்மா இல்லை. அதனால் பக்தர்கள் அப்படின்னு சொன்னால் வைஷ்ணவர்கள் நாம் கருணையோடு எல்லோருக்கும் கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக நாம் எல்லாரும் முயற்சி பண்ணணும். ஸோ அதான் சொல்றார், பக்தர்கள் யாரை திருப்திப்படுத்தணும் போனால் போதும், கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும். நம்முடைய ஒரே நோக்கம். ஏன்னா கலியுகத்தில் எல்லாரும் புலன்களை திருப்திப்படுத்துவதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நம்ம ஜட உலகத்தில் இருந்தாலும் நாம் புலன் திருப்தியிலிருந்து விடுபட்டு கிருஷ்ணரை திருப்திப்படுத்தணும் என்றால் எல்லாமே சரியாகிவிடும். அது வந்து வைஷ்ணவர்களாகிய பக்தர்களால தான் முடியும் அப்படிங்கிறத பிரபுபாதர் இன்னைக்கு அழகாக விளக்கமாக சொல்கிறார். ஸோ நம்ம எல்லாரும் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறணும். ஏன்னா கிருஷ்ண பக்தர்கள் சொன்னார், கிருபா சிந்து. கிருபா சிந்துன்னு என்ன? கருணை கடல், அதான் கம்பாஷனட், அதான் பக்தர்கள். முதல்ல சொன்னார், யோகிகள் வந்து தனியாக இருப்பாங்க, அவங்க தனியாக வந்து தியானம் பண்ணுவாங்க, முக்தி அடைவாங்க, இதெல்லாம் அவங்களுடைய சொந்தப்பட்ட நிலை. ஆனால் அதனால யாருக்கு பலன்? ஏன்னா அது வந்து பிரகலாதர் சரித்திரத்தில் நம்ம பார்ப்போம். ஸோ பிரகலாதருக்கு வந்து பகவானே வந்து காட்சி கொடுத்து வா போகலாம்ங்கிறார். ஆனால் பிரகலாத் மகாராஜா வந்து போகலை.
ஏன்னா அவருக்கு இந்த கிருஷ்ண பக்தியை கொடுத்த குருவுக்கு சேவை செய்யணும். அடுத்து எனக்கு அன்புங்கிற முறையில் சம்பந்தப்படுத்த என்னுடைய அசுர தோழர்களுக்கு, அவங்களாம் அசுர குணம் தான், அசுர குணத்தை தான் இருந்தாலும் உங்களை பற்றிய செய்தியை கொடுக்காமல் அவங்க உங்களிடம் வர முடியாது. அதனால் நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணணும் அப்படிங்கிற காரணத்தினால பிரகலாத் மகாராஜா வந்து இந்த கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் பண்ணார். ஸோ இதெல்லாம் வந்து நம்முடைய முந்தையர்கள், ஆச்சாரியர்கள் நமக்கு எல்லாம் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. ஸோ நாமளும் அதை பார்க்கணும், அதையே நாமளும் எல்லாரும் செய்யணும், கடைப்பிடிக்க முயற்சி பண்ணணும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா வெறும்னு கேட்டால் மட்டும் போதாது, கிருஷ்ண பக்தியை நம்ம பரப்புவதற்காக நம்மளால் முடிஞ்ச அளவு என்ன செய்யணும், பொறுப்பெடுத்துக்கொள்ளணும், ரிஸ்க் எடுக்கணும், எல்லாருக்கும் கொடுத்தாகணும். அதனால சொல்ற கிருபா சிந்து, கருணை கடல். ஸோ அதனால நமக்கு ஒரு பக்தர் சொன்னாலும் இன்னைக்கு நம்ம எல்லாரும் பக்தியில் உட்காந்துருக்கோம். அதே மாதிரி எத்தனையோ ஜீவாத்மாக்கள் அவங்களுக்கு தெரியாது, அறியாமலே தான் தவறு பண்ணுவாங்க. தவறுனா என்ன, அறியாமலே தவறு பண்ணுவாங்க. நம்மளும் ஏற்கனவே தவறுலாம் பண்ணணும். ஆனால் இன்னைக்கு பிரபுபாத கருணையினால, பக்தருடைய ஆசீர்வாதத்தினால, அதான் சொல்ற கிருபா சிந்து, அவங்களுடைய கருணையினால நமக்கு பக்தி கிடைச்சிருக்கு. அப்போ அதே பக்தியை நாமும் எல்லாருக்கும் விநியோகம் பண்ணணும். அதுதான் பிரபுபாதர் கிருஷ்ண பக்தியை விநியோகம் பண்ணுவதுதான் பக்தருடைய முதல் கடமை. ஸோ அதனால் ப்ரீச்சிங் is the essence சொல்வார், பிரச்சாரம். அதுக்கு நம்ம ரெண்டு விதம், ஒன்று நாம போய் பிரச்சாரம் பண்ணலாம், இல்லை புத்தகங்களை நிறைய விநியோகம் பண்ணலாம். புத்தகங்களை எந்த அளவு நம்ம விநியோகம் பண்ணுறோமோ அந்த அளவு பக்தியை நம்ம பிரச்சாரம் பண்ணலாம். ஸோ பக்தர்கள் இதை நினைவில் கொண்டு முயற்சி செய்யலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு பாசாங்குஷ்ட ஏகாதசி. ஸோ இன்னைக்கு வந்து சாதுர்மாசியம், நான்காம் சாதுர்மாசியம் துவக்கம். ஸோ இன்னையிலேருந்து உளுந்து விளக்கு. அதனால் பக்தர்களை எல்லாம் அதை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்கள். ஸோ இப்போ நான்காம் மாதம் வந்துடும். அடுத்து 7ஆம் தேதியிலேருந்து நமக்கு தாமோதர ஆர்த்தி, தாமோதர திருவிழா. ஸோ அதுக்கு எல்லாம் இது வந்து நமக்கு இப்போ பிரபா சொன்ன மாதிரியா பிரச்சாரம் பண்ணுவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது. நமக்கு என்ட்ரி பண்ணுறதுக்கு எல்லா வீடுகளையும் போகலாம், தீபம் காமிக்கலாம். சாயங்காலம் சாயங்காலம் நீங்கள் எல்லாம் விளக்கு வச்சுக்கோங்க, ஒரு 50 விளக்கு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வீடாக போங்க, ஹரே கிருஷ்ண மந்திரத்தை சொல்லுங்கள், தாமோதர பாட சொல்லுங்கள், ஒரு ஃபோட்டோ வச்சுக்கோங்க, தீபத்தை காமிக்க சொல்லுங்கள். இதை மாதிரியே நம்ம எல்லாம் நிறையா போய் செய்யணும். இப்போ சொன்னார்ல கிருபா சிந்து, அது யாரும் செய்ய முடியும்? பக்தர் தான் செய்ய முடியும். ஸோ நம்ம தான் அதெல்லாம் செய்யணும். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லாம் அதுக்கு பொறுப்படுத்தி கொண்டு அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் கோயிலை வந்து காமிங்க, வீடுகளையும் போய் நம்ம வீடுகள் பல இடங்களில் போய் நம்ம என்ன செய்யலாம். இது பிரச்சாரம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இதை நம்ம எல்லாம் நல்லா பயன்படுத்திக்கலாம்.
ஸோ 5ஆம் தேதி பிரம்மோற்சவம். ஸோ அதனால் பக்தர்கள் எல்லாம் அதுக்கு தயாராகிக்கங்க. ஸோ காலையில் 9 மணி இந்த ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிரும். மதியம் 1:30 வரை அபிஷேகம் இருக்கும், அடுத்து லெக்சர் இருக்கும். அன்றைக்கி நாம் நிறையா இது இப்போ சொன்ன மாதிரியா உறுதிமொழி நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து அன்றைக்கி இருக்கும். தயவுசெய்து எல்லா பக்தர்களும் அன்றைய வந்து கலந்து கொள்ளலாம்.